தமிழக அரசு திட்டங்கள் part3 இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. ஸோ இது வந்து December 18, 2021 சென்னையில் தொடங்கியிருக்காங்க. இது ஆக்சிடெண்ட் ஆனால் ஒரு 48 ஹவர்ஸில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது அவங்களுக்கான செலவுகளை வந்து அரசே எடுக்கிறது. அதுக்கப்புறம் மக்களை தேடி மருத்துவம் August 5, 2021. So இதுவும் வந்து தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் தான். இது வந்து 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் போன்றவற்றுக்கு வந்து வீட்டுக்கே போய் சிகிச்சை அளிக்கிறது. கனவு இல்லம் திட்டம் June 3, 2022 மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இதையும் தொடங்கியிருக்கிறாரு. 6 எழுத்தாளர்களுக்கு வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துடன் அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து அவங்களுக்கான குடியிருப்புகளை வந்து. புதுமை பெண் திட்டம் வந்து September 5, 2022 மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தான் இதை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டத்துக்கு கீழே 6 to 12 வகுப்பு பயின்ற பெண்களுக்கு வந்து இலவசமாக 1000 ரூபாய் மாதம். அதே மாதிரி பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாடு திட்டம் February 2022. இதுவுமே வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வேலூரில் துவங்கி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் முதல்வரின் புத்தாய்வு திட்டம் வந்து September 29, 2022. இதுவும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் திறந்து வச்சுருக்காங்க. இது திறன்மிகு இளைஞர்களின் ஆற்றலின் திறனை மேம்படுத்துறதுக்காகவும். நெக்ஸ்ட்டு குட்டி காவலர் திட்டம் வந்து October 12, 2022ல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னையில் துவங்கி வச்சுருக்கிறாங்க. இது வந்து தமிழக அரசும் கோயம்புத்தூர் உயர் அறக்கட்டளையும் இணைந்து செயல்படுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சிங்கார சென்னை 2.0 திட்டம் September 2021 சென்னையில். இது வந்து சென்னை மாநகராட்சியுடன் இணைந்த பகுதிகளின் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துதல். அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாடு திட்டம் September 2023 நகர்ப்புற பகுதியிலும் ஊரக பகுதிகளிலும் ஆதிதிராவிடரோட குடியிருப்புகளை அவங்களோட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறது. அப்புறம் ஸ்டார்ட் அப் தமிழா இணையதளம் அமைச்சர் தாமோ அன்பரசன், சென்னை IIT இணைந்து நடத்துகிறது தான் இது. டால்ஃபின் திட்டம் வந்து November 2022 மீனவர்கள் மற்றும் கடல் சார்ந்த மக்களுடன் இணைந்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டால்ஃபின் வாழிடங்களை வந்து பாதுகாக்கிறது. அம்பேத்கர் தொழில் முன்னோர்வு திட்டம் May 2022 இது தமிழக சிறு குறு நடுத்தர அந்த வர்க்கத்துக்காக தொடங்கப்பட்டது. ஸோ இதில் வந்து பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்கள் தொழில் முனைவராக மாற்றுறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். அப்புறம் காவல் கரங்கள் திட்டம் April 2021 பெருநகர காவல்துறை ஆணையர் சென்னையில் வந்து தொடங்கியிருக்காங்க. இது வந்து ஆதரவு இல்லாமலும் மனநிலை பாதிக்கப்பட்டும் உடல்நிலை பாதிக்கப்பட்டும் சாலையோரங்களை சுற்றி திரிவதற்கான ஒரு மருத்துவ சிகிச்சை தான் இது. அப்புறம் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் 2024 தமிழக பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. 2030க்குள்ளே குடியரசு இல்லா குடிசை இல்லா தமிழ்நாடு உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். அப்புறம் ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம் 2024 தமிழக வேளாண் பட்ஜெட்டில் தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. வீரா மீட்பு வாகனம் திட்டம் இது வந்து பார்த்திங்கன்னா வீரா அப்படின்னா vehicle of execution in emergency rescue and accidents. இது வந்து விபத்திலிருந்து அதாவது சாலை விபத்தில் சிக்கி பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். மணற்கேணி செயலி திட்டம் July 2025 2023. இது வந்து பள்ளி மாணவர்களுக்கான பாடங்களை வந்து காணொலி வடிவில் செயலியில் கொடுக்கறது தான். குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம் 2022இல். இது வந்து காவிரி நதி நீர் திறம்பட பயன்படுத்தி நெல்லை உற்பத்தி உயர்த்துறது தான் இதோட நோக்கம். மீண்டும் மஞ்சப்பை திட்டம் December 21 2022. இது வந்து பிளாஸ்டிக்கின் பயன்பாட்டை குறைக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமாக இருக்குது. காவல் தொழில்நுட்பம் நண்பன், இது வந்து அக்டோபர் 21, அதாவது 2021இல் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து நம்மளோட தொழில்நுட்பத்தின் திறன்பாட்டை மேம்படுத்துறதுக்கான திட்டம் தான் இது. நெக்ஸ்ட் இ முன்னேற்றம் திட்டம் அக்டோபர் 2021 சென்னை மு.க. ஸ்டாலின் தான் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இது வந்து உயர்நிலை குழு முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களை கண்காணித்து வருகிறது. ஸோ இந்த திட்டங்களோட வளர்ச்சிகளை வந்து கண்காணிக்கிறது தான் இதோட நோக்கம். இதோட part3 complete ஆகுது. நிறைய பேர் பிடிஎஃப் கேட்குறீங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க. ஸோ லாஸ்ட் மினிட் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. So all the best, subscribe for more.